மோ
தஞ்சம் தாயே உந்தன் தாய் துதி சருணாகதி பத்மாவதி தஞ்சம் உன் தாயே.
உந்த தாய் துதி சரணாகதி
பத்மாவதி
தஞ்சம் தாயே.
தஞ்சம் தாயே.
தாயே.
மகள் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா,
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா,
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனதாபமா, தஞ்சம் தாயே.
உந்த தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
அம்மா உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்கள் அம்மா.
ஐயோ, போடா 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 நவுத்தாவலா போடா. ஆஹா, சைடுல அடி, சைடுல அடி, சைடுல அடி, சைடுல அடி. தக்காளி பக்கம் எவனி போடு போடா. ஆ போடுமா, பேசாத. அவங்க அடிப்பாங்க, நீ பேசாத. நீ அவங்க பொண்ணு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன் கேக்குற நீ? போடுமா, சார்ஜ் போடா. போடு, உன்னாடு போடு, போடு. நவுச்சா நவுச்சுமா, நவுச்சு போடு, உன்னாடு போடு, போடு, இன்னும் போடு, போடு. நான் அடிப்பேன், நான் அடிப்பேன். ஐயோ ஐயோ.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னாலே.
காத்து
எப்படி கையாயிப்பா? எப்படி கையாயிப்பா? எப்படி கையாயிப்பா?
கரையுது ஏ மனசு உன்னாலே.
யாரு சொல்லு?
நான் காத்திருப்பேன்.
என்ன நான் என்ன நான் வாழ முருகன் வாழ உனக்கு பாட்டை பாடுக்கிறேன்.
அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
ஓரோ நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஓரோ நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான். நான் சத்தியமா சத்தியமா நான் இருப்ப உன்னோடு, உயிர் போனாலோ உன் பாசம் போகாது, உயிர் போனாலோ உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன், அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமென்னு நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
ஆளுக்காக கூட லவுடி ஆயா கம்முடா. ஆயா, எங்க அம்மா லவுடி பாம்பு போடுவாங்க, தாங்க முடியாது. போட்டு கும்பிடாயா.
உதடா அவளை.
ஏன் வந்தாங்க வைப்பா? I am a bouncer.
இல்ல இவன் நல்லா இருப்பான்.
I am a boxer. எங்கெங்க பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணும்.
எங்க
பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணும்.
அந்த தள்ளு.
இது போங்காட்டம், இது போங்காட்டம்.
ஏய் போகுதுங்களே.
இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
வா, கையில பஞ்சு பண்ண.
நீ நின்னுக்கிட்டே நானும் பஞ்ச் எங்க வரணும் தெரியும் போமா.
இப்ப நான் அவ்வளவுதான், அவ்வளவுதானே.
ஆமா பைக்கால் சூப்பர் தலிம்போ நாடகத்தை விட்டுடுறோம். சூப்பர் அவரு நின்றுட்டா இருப்பாரு. சார் அதான் பின்னாடி ரெண்டு பேரு சாப்பிடுங்க. நீங்களும் நின்ட்டீங்களா? இந்த பின்னாடி ஒருத்தர்.
தாலியத்தை போய் அமுச்சு விட்டான் பாரு. அடி போன
டேய் நீ உக்காடுறா, உனக்கு இல்லடா, உன் நம்ம யார் நின்று.
உன்னை அவ்வளவுதான். ஏய் மண்ணு பறக்குது, அமைதியா இருங்கடா.
டேய் ஆமா ஓ குத்து மதிப்பா வச்சுட்ட என்ன ஆச்சு?
அவ்வளவுதானே வரைக்கும் சொன்னேன். இப்ப என்னையே எட்டி வச்ச நீ எட்டி உதச்சல உதச்ச எவனே தெரியல.
என்ன பண்ண?
யாருக்கு
இரு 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 என்ன என்ன ஆச்சு?
என் ஜாக்கெட்டுல கை வச்சாங்க.
ஏய் தம்பி, டேய் இரா இரா இரா, டேய் இரா, டேய் எங்க அம்மா ஜாக்கெட் கை விட்டியா? சரி விட்டதா விட்ட ஒன்னு எதுக்கு தாண்டா? யார் இருந்தாலே யார் இருந்தாலும் நான் பாத்துங்க.
பாத்து
ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வா.
ஏ அமைதியா
இருங்கடா டேய், ஏறி உள்ள வாமா.
ஏறி எங்க அண்ணா, ஏறி எங்க திருப்பிட்டு.
மோ மோ அந்த ஏறி இல்லம்மா, மேலே ஏறி வச்சோம். டேய் டேய் நைஸா அங்க இட்டு போலான்னு பாக்குறேன்.
ஏய்
ஓ மேலே ஏறுவாமா.
எல்லாம் போயிட்டு போயிட்டு ஐயா.
ஆ வரியா? வா வா தா.
நீ குழந்தை ஒல்லியாக்கிறான், உட்கார், நீ உட்கார். நைனா கொஞ்சம் வாங்கல, ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்.
நைனா நீ தான் வா நைனா.
வா நைனா, உன் தங்கச்சி இருந்தா ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா?
நைனா வா நைனா, நம்ம பேர் வரணும்னா பாத்துக்கோ, சொல்றது கேளு.
வா அண்ணா கொஞ்சம் வா.
வாப்பா நீ கூட நல்லா வா. ஆ தம்பி
நீ எங்க வர? டேய் இப்ப நீ நட்டுக்காங்க. நைஸா எனக்கு நாலு. ஏய்
இப்படி வர நான் எதிர்பார்க்கல.
நானே எதிர்பார்க்கல.
ஐயோ.